அதே போன்று எழுத்த ரமேஷ் ரமேஷ் தான் மூல காரணம். ஏ ஏ ரமேஷ் அவர்களுக்கு நாங்கள் சால்வை அணிவித்து காரணம் அவர்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் எப்படி நன்றி சொன்னாலும் மிகையாகாது. இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடத்துவதற்கு நாங்கள் எல்லாம் நினைத்த நேரத்தில் ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கூட நாங்கள் என்றும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இருக்கின்றது. பக்தர்கள் அத்தனை பேரும் இருந்து இந்த அன்னதான நிகழ்ச்சியிலே பங்கு பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று சிறப்பு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு பூஜையிலும் பங்கு பெற்று எங்கள் அருமைதர் கூத்தன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவரும் மூல காரணம் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற அவர்களும் நாங்கள் இந்த நேரத்தை நன்றி சொல்ல கடமைப்பட்டு அவர்களுக்கு ஒரு சால்வை. ஆகவே இன்னும் சிறிது நேரத்தில் அருமை தம்பி முன்னாள் நகரமன்ற பிரபு அவர்களும் முன்னாள் நகரமன்ற விஜயானந்தர் மற்றும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நம்முடைய அருள்படி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
சார்பாகவும் ஆனந்தபுரம் ஆன்மீக தொண்டு அறக்கட்டளை சார்பாகவும் நமது முத்துமாரியம் அம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்களுக்கு எங்களது சிரம் தாழ்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற பக்தர்கள் அனைவரும் கட்டுக்கோப்புடன் ஒருங்கிணைந்து எங்களுக்கு ஒத்துழைத்த உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலய திருப்பணிக்காக ஆலய திருப்பணிக்காக ஆரம்ப கட்டத்திலிருந்து திருப்பணிக்கு உதவி செய்தவர்கள், உபயதாரர்கள் அவர்களுடைய பட்டியல் எங்களிடம் உள்ளது.
மாலையிலிருந்து உபயதாரர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்குவதற்கு கூப்பன் வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது வழங்கப்பட்டு வருகிறது. அவர்கள் அனைவரும் எங்களது உபயதாரர்கள். உபயதாரர்களை கௌரவிக்கும் பொருட்டு அவர்கள் அருள் பிரசாதம் வழங்குவதற்காக நேற்றைய நிர்வாக குழுவினர், ஆலய நிர்வாக குழுவினர் அனைவரும் யாகசாலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். குழுவினர் ஆனந்தபுரம் ஆன்மீக தொண்டு அறக்கட்டளை அறங்காவலர்கள் ஆலய திருப்பணிக்காக உபயோகம் செய்த உபயதாரர்கள் அவர்கள் பட்டியல் என்னிடம் உள்ளது. அந்த பட்டியலுடன் நேற்றிலிருந்து கூப்பன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த அருள் பிரசாதம் செய்வதற்கு கூப்பன் பெறப்பட்டவர்கள் மதியம் மூன்று மணி அளவில் மூன்று மணி ஆலயம் வந்து உங்கள் அருள் பிரசாதத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் நிர்வாக குழுவினர் மற்றும் ஆனந்தபுரம் ஆன்மீக தொண்டு அறக்கட்டளை அறங்காவலர்கள் யாகசாலைக்கு முன்பாக வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறேன்.
போடுங்க, நீ யூடியூப்ல போடுங்க. சரியாவே வரல. சரியா வரலையா? வெயில் அடிக்குதா?
மற்றும் ஜே பி விஜயகாந்தன் எனக்கு இரவு பகல் பார்க்காமல் எங்களுடன் உயிருக்கு உயிர் கொடுத்து ரத்தம் சிந்தி உழைத்த அண்ணன் ஜி கனகராஜ், அன்னமாக்கா மற்றும் திரு புருஷோத்தமன், இன்னும் பேர சொல்ல எல்லாரும் இந்த ஆலயத்தை புது பொழுதாக்கிய ஆனந்தபுரம் வினோபாநகர் ஆதிநகர் சிறு வியாபாரிகள் ஐக்கிய சங்கத்தின் உறுப்பினர்கள் திரு நகர நாடார், திரு காமராஜ் காமராஜ் குமார குமாரசாமி அவர்கள் மகன் காமராஜ் மற்றும் அனைத்து வியாபாரிகளுக்கும் ஆலய குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த யாகசாலை கட்டுவதற்கு உதவி செய்த திரு ஜி வெங்கடேசன் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த மேலதளம் ஏற்பாடு எம் கே மணிகண்டன் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்கு காவல்துறை பாதுகாப்பை ஏற்பாடு செய்து கொடுத்த இன்ஸ்பெக்டர் ஜி சந்திர அவர்களுக்கும், பிடபிள்யூ அதிகாரி அவர்களுக்கும், வந்திருக்கும் காவல்துறை அதிகாரி அனைவருக்கும், தீயணைப்புத்துறை அதிகாரி அனைவருக்கும் மற்றும் இந்து சமய அறத்துறை அறநிலைத்துறை அதிகாரி அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலய திருப்பணிக்காக உதவியவர்களோட பெயர் பட்டியல்கள் மண்டல பூஜை அன்று அனைவரும் பெயர் பட்டியல்கள், பணம் கொடுத்தவர்கள் பெயரும் பொருள் கொடுத்தவர்கள் பெயரும் வரவு செலவு கணக்குகள் அனைத்தும் இன்னும் நடைபெற நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை அன்னைக்கு நோட்டீஸாக வெளியிடப்படும் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கொடுத்த ஒரு ரூபாய் பணம் கூட எங்கள் வரவில் வைக்கப்பட்டு உங்கள் ஒவ்வொரு பேரும் திருப்பணிக்கு உதவியவர்கள் பெயர்கள் கண்டிப்பாக ஆலய கல்வெட்டில் இடம்பெறும் என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயத்தை உருவாக்குவதற்கு எனக்கு ஆரம்பத்தில் முழு தெம்பும் உதவி கொடுத்த ஜே பி விஜயகாந்தன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் தங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு செங்கல், முன்னூறு கல், நூறு கல், ரெண்டு மூட்டை என்று வாங்கி கொடுத்தவர்கள் அனைவருக்கும், இந்த திருப்பணிக்கு உதவி அனைவருக்கும், இந்த நூத்தி இருபது நாட்களில் இந்த கும்பாபிஷேகத்தை கொண்டு வர ஒரு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் எனது நன்றியை மீண்டும் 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 தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பணிக்கு உதவியவர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்குவதற்குண்டான கூப்பன்கள் அருள் பிரசாதம் வழங்குவதற்குண்டான கூப்பன்கள் நேற்று வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த கூப்பன் பெறப்பட்டவர்கள் கண்டிப்பாக அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்படும். அவர்கள் மாலை மூன்று மணி அளவில் வந்து யாகசாலை வந்து ஏற்பாடு பண்ணுவதற்கும் கடந்த ஒரு வாரமாக நம்ம திருக்கோயிலை தங்கள் கஸ்டடியில் கொண்டு வந்து ஒரு சின்ன தூசி கூட இல்லாமல் ஆலயத்தை பொலிவாக இரவும் பகலுமாக பாதுகாத்த ஆனந்தபுரம் ஏபி பிரதர்ஸ் நண்பர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனந்தபுரம் இனிமேல் மிக மிக ஒரு பொலிவான ஆனந்தபுரம் மாறும் என்பதில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. ஏனென்றால் இனி காலம் இளைஞர்கள் கையில் தான் உள்ளது என்பதை அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். இன்றைக்கு எந்த வந்த பக்தர்களுக்கு எந்த ஒரு சிரமம் ஏற்படாமலும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்த ஒரு சகோதர சகோதரியாகவும் பார்த்து, தாயாகவும் பார்த்து, சகோதரராகவும் பார்த்து எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுத்து எல்லாருக்கும் உதவி செய்த ஆனந்தபுரம் ஏபி பிரதர்ஸ் அந்த குழுவினருக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை, நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை. இன்று அந்த ஏபி பிரதர்ஸ் சார்பாக இன்று மாலை ஒரு சிறப்பான கச்சேரியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மாலை அந்த கச்சேரியை வந்து கலந்து கொள்ளுமாறும் உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அடுத்ததாக ஒவ்வொரு பொருளாகவும் எப்படி அமைய வேண்டும் என்பதை வடிவமைத்து கொடுத்து இந்த ஆலயம் எனது காலத்துக்கு அப்புறமும் இந்த ஆலயம் மிகவும் நூற்றம்பது வருஷத்துக்கு ராஜராஜ சோழன் அக்கடமாக இருக்க வேண்டும் என்பதை வடிவமைத்து கொடுத்து ஆர்கிடெக்ட் டிசைன் போட்டு ஸ்ட்ரக்சரல் டிசைன் போட்டு கொடுத்து இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு காரணங்களையும் அவர்கள் பார்த்து கொடுத்து எனது சகோதரர் திரு தீபக் தீபக் ஹரிகரன் மற்றும் தீபக் முத்துக்குமார் அவர்களுக்கு எஜமான மரியாதை செய்யப்படுகிறது.
சாமி இங்க பாருங்க சாமி, சாமி இங்க பாருங்க சாமி, மாலை பிடிங்க, மாலை பிடிங்க, இங்க பாருங்க.
என்ன சாப்பாடு வேணும் பணம் அனுப்புவது ஆலயத்துக்கு திருப்பணிக்காக எனக்கு செங்கல் வாங்கி கொடுத்து திருப்பணிக்கு உபயோகித்த எனது சம்பந்தி அம்மா அவர்களுக்கு எஜமான் மரியாதை செய்யப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருங்க இருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சாமி.
பாதுகாப்பாக இருந்த செய்யப்படுகிறது. சுமார் ஐம்பதாயிரத்துக்கு வந்து.
எதிர்பார்க்கவே இல்லை. திரு சரவணா சவுந்தர செல்வம் வைக்க வேண்டும் என்று மாமா கூத்தர் அவர்கள் பரிந்துரை செய்தார். அண்ணன் திரு கனகாச்சலம் பரிந்துரை செய்தார். ஆனால் அவர் பேருக்கு மிஞ்சும் அளவுக்கு இங்கு ஒளி ஒளி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்த அண்ணன் சரவணா சௌந்தர செல்வம் அவர்களுக்கு எஜமான் மரியாதை செய்யப்படுகிறது.
ஆ, மாலை போட்டீங்க பாருங்க சாமி.
நாங்களெல்லாம் அவருக்கு பக்கபலமாக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த கும்பாபிஷேகம் எப்படி நடைபெற போகிறது கையில காசே இல்லை. இருந்தாலும் என்ன செந்தில் என்ன பண்ணுவாரு, நம்ம என்ன பண்றதுன்னு அதே சிந்தனை தான் எங்களுக்கெல்லாம் உண்மையிலே. ஆனால் எப்படியோ இன்றைய தினம் நல்ல முறையிலே இந்த கும்பாபிஷேகம் முடிந்திருக்கிறது. அதற்கு எங்கள் குழு தொண்டு அறக்கட்டளை உதவி செந்தில் அவர்களுக்கு உண்டு. அவர்களுக்கு நாம் இந்த மரியாதை நாம் அவருக்கு செய்ய வேண்டும். இங்கே அன்னதானம் ஆலயத்திற்கு பின்னர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனந்தபுரத்தினுடைய கோயில்கள் என்றால் அது செந்தில்குமார் தான் என்று என்னுடைய என்னை ஆளாக்கிய என்னுடைய மாமனார் மரியாதைக்குரிய என்னுடைய மாமா காளிமுத்து அவர்களும், நான் இன்றைக்கு தாம்பரத்திலே வலம் வருகின்றால் எனக்கு தெய்வமாக இருந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அக்கா லட்சுமிமுத்து அவர்களுக்கு ஒரே புதல்வனாக தோன்றி இன்றைக்கு ஆனந்தபுரத்திலே மூன்று கோயில்கள் மிக சிறப்பாக ஆனந்த விநாயகர் ஆலயம், ஆனந்த ராமதேவர் ஆலயம், அதன் பிறகு பன்னிரண்டு வருஷத்திற்கு முன்னால் லைன் மணி அவர்கள் கும்பாபிஷேகத்தை செய்தார்கள். அவர்கள் செய்தார்கள், பரவாயில்லை, நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பல கும்பாபிஷேகத்திற்கு சென்றிருக்கின்றோம், பல கோயில்களிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு அத்துணையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியிலே இருக்கின்ற இந்த வட்டத்திலே ஆனந்த முத்துமாரியம்மன் கோயிலை மிக சிறப்பான முறையிலே இன்றைக்கு கும்பாபிஷேகத்தை நிறைவு செய்து பல்வேறு சிக்கல்கள், பல்வேறு இடர்கள், பல்வேறு தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து இன்றைக்கு தன்னம்பிக்கை ஒன்றையே தன்னுடைய ஆதாரமாக கொண்டு மிக சிறப்பாக இன்றைக்கு இந்த கும்பாபிஷேகத்தை இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுக்கே செந்தில்குமாரை கும்பாபிஷேகத்திற்கு அழைத்து செல்லலாம் என்ற ஒரு நிலையை ஆனந்த முத்துமாரியம்மன் கோயிலிலே அந்த முத்துமாரியம்மனுடைய அனுகிரகத்தால் இன்றைக்கு அவர் பெற்றிருக்கின்றார். இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார். அவரை நாங்கள் பாராட்டுகின்ற விதத்திலே அவருக்கு உறுதுணையாக இருந்த கனகராஜ், என்னுடைய அருமை நண்பர் ஜி டி சேகர் மற்றும் பல பேர் இருக்கின்றார்கள். இருந்தாலும் மாமன்ற உறுப்பினர் விஜயானந்த் ஆகியோர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லி, அவர் இவ்வளவு பேருக்கு கொடுக்கணும்னு துடிச்சிருக்கார். இருந்தாலும் அவரை பிடிச்சி வச்சு நாங்க இந்த அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை இந்த ஆலயத்தின் சார்பாக செய்வதிலே நாங்கள் அத்தனை பேரும் பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம்.
சாமி சாமி கொஞ்சம் சாமி இருங்க. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இங்க பாருங்க சாமி.
நேரா பாருங்க. அண்ணா, நீங்க கொஞ்சம் உள்ள வாங்க, உங்க லெஃப்ட் வாங்க. ஆ, அப்படி வைங்க.
சார் இங்க பாருங்க ஒரு நிமிஷம். சாமி.
ஆன்மீக சுற்றுலா போல நீர் புனித நீர் எல்லாருமே கொண்டிருக்கிறார்கள் என்று இன்னைக்கு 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 கிராண்டே வந்து இன்னைக்கு பன்னெண்டு பேரை சிறப்பாக வர வைத்து இன்று விழா
சாமி சாமி இங்க பாருங்க சாமி.
ஒத்துழைப்பு கொண்டு அவர்களுக்கு எஜமான் மரியாதை செய்யப்படுகிறது. திரு கோவில் கணேசன் அவர்களுக்கு எஜமான் மரியாதை செய்யப்படுகிறது.
சாமி இங்க பாருங்க சாமி.
தளபதி யார் என்றால் அது பக்தி.
சாமி சாமி இங்க பாருங்க.